Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், 2 கொரிந்தியர் 12:9. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று பலவீன சரீரத்தோடு காணப்படுகின்ற யாராக இருந்தாலும் கர்த்தர் பலப்படுத்த விரும்புகின்றார். நீங்கள் கர்த்தரிடம் சென்று என் பலவீனத்தை மாற்றும் என்று கேட்கின்ற பொழுது அவர் என் கிருபை உனக்கு போதும் என்று நம் பலவீனத்திலே அவர் பலம் பூரணமாய் விளங்கும்படி செய்வார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, சரீர பலவீனமாக இருக்கலாம், ஆத்தும பலவீனமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தரிடம் சென்று கர்த்தாவே என்னை பலப்படுத்தும் என்று கேட்கின்ற பொழுது அவர் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்கி நம்மை பலப்படுத்த விரும்புகின்றார். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வதென்பது லேசான காரியம். அப்படியாக கர்த்தர் நம்மை பலப்படுத்தி, திடப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். கர்த்தாவே, என்னை ஜீவ பலியாய் உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன், நீர் என்னை எடுத்து பயன்படுத்தும் என்று கேட்கின்ற பொழுது அவர் நம்மை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பார். இன்னும் நம் சரீரத்தில் காணப்படும் பலவீனங்களை மாற்றி நம்மை உற்சாகப்படுத்தி பலப்படுத்துகின்றார். அவருடைய பலனை பெற்ற மக்களாய் நாம் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாய் வாழ முற்படுவோம். இப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கர்த்தாவே என்னை பலப்படுத்தும் என்று கேட்கின்ற பொழுது அவர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மிஷனரி மார்களுடைய தினத்திலே இந்த நாளிலே அப்பா எங்களை நீர் பலப்படுத்தி அருளும். ஆம், மிசியோன் தோத்திர பண்டிகையை நாங்கள் அனுசரிக்க இருக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே நீர் எங்களுடன் கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. பல்வேறு மாநிலங்களிலே பல்வேறு நாடுகளுக்கு சென்று மிஷனரிமார்களாய் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் இன்றைய நாளிலே நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் அப்பா. பலவீன சரீரத்தோடு காணப்படுகின்றவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தும் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடு உம் சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி நீர் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்தருளும். ஆம் கர்த்தாவே, சரீர பலவீனத்திலிருந்து நீர் விடுதலையை தந்து புது பலனினாலை இடைகட்டி எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்மிலே பலன் கொண்டவர்களாய் இவ்வுலகிலே உமக்கென்று சாட்சிகளாக வாழ எங்களை ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடு காத்திருக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்த வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீரே ஆற்றி தேற்றி பலப்படுத்தி ஒவ்வொருவரையும் காத்தருள்வீர். இந்த நாளிலும் கர்த்தாவே, எங்களுக்கு நீர் தந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.